Carpentry தச்சு வேலை. அந்த தொழிலை செய்பவர்களை ஆசாரி என்பார்கள், தச்சர் என்று கூட சொல்வார்கள். மரத்தை அறுத்து அதை பலகையாக மாற்றி அல்லது பெரிய துண்டாக வெட்டி அதிலிருந்து பல பொருள்களை செய்பவர்கள்தான் தச்சர்கள், ஆசாரி. எங்கள் கிராமத்து வீட்டிற்கு எதிரே கலியமூர்த்தி என்ற ஒருவர் இருக்கிறார். என்னுடன் படித்தவர் தான். அவருடைய தொழிலே, வீட்டு தொழிலே ஆசாரி வேலைதான். மிக நுட்பமாக அறிவுடன் செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி அவர். மிக அருமையாக செய்வார். எங்கள் வீட்டில் கீழ் வீட்டிலே இருக்கக்கூடிய பலவற்றை அவர்தான் அங்கே அனுப்பி வைத்தார். கதவு, ஜன்னல் போன்றவற்றை இங்கே வேறு ஒருவரை வைத்து அதை நிறைவு செய்தோம். அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் தெரிந்தவர் இந்த ஆசாரி. ஏன் இப்படி ஆசாரி என்ற பெயர் வந்தது என்று தெரியாது எனக்கு. ஆனால் தச்சர், தச்சு வேலை என்று சொல்வார்கள். முதன் முதலில் ஒரு கலைஞன் என்றால் அவள் குயவரும் தச்சரும் தான். அவர்கள்தான் பெரிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் என்று நாம் விஞ்ஞானிகளாக சொல்கிறோம். இந்த விஞ்ஞானத்தை நாம் பதினைஞ்சாம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் நாம் எல்லோருக்கும் அதை தெரிவித்தோம். இன்று நாம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருளுமே விஞ்ஞானத்தினால் உருவாக்கப்பட்ட பொருள்கள்தான். ஆனாலும் இன்று நமது வீட்டில் இது போல கட்டில், சேர், சோஃபா, ஸ்டூல், கதவு, ஜன்னல் இவைகள் இல்லாமல் இல்லை. சிலர் அதை வேறு வழியில், அதாவது அலுமினியத்தில் செய்து பயன்படுத்துகின்றனர். ஏனென்றால்